எனக்கு சுற்றுச்சூழல் பாசறை தான் வேண்டும் என்று போராடி பெற்று களத்தில் களமாடி கொண்டிருக்கின்ற அன்பு இளவல் சந்திரசேகர் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி எதுக்கு இந்த தமிழ் தேசியம் பத்தி பேசுது, தமிழ் மக்களை ஒருங்கிணைக்குது, இது ஜாதியாலும் மதத்தாலும் பிளந்து கிடக்கிறோம் ஒவ்வொரு வாக்காளரும் தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ நின்று ஜெயித்தால் வாக்கு கேட்க மட்டும்தான் ஊர் ஊராக வருவார்கள், வாக்கு கேட்பார்கள். இது எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் பைக் எடுத்துக்கொண்டு கூட சுத்துவோம், போவோம், கொடி கட்டுன்னு போவோம். இவனுக்கு ஏன்னா காசு யாருன்னா கொடுப்பாங்க, வாங்கி சரக்கு வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஆனால் வாக்கு வாங்கிய பிறகு தொகுதி பக்கமோ இல்ல வந்து ஊர் பக்கமோ சத்தியமா யாரும் வரமாட்டாங்க. அவங்களுக்கு மாசம் மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம். இது தெரியுமா மக்களுக்கு? உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு மாதம் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் எம்எல்ஏ, எம்பிக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம். கடந்த 10 ஆண்டா நான் பாக்குறேன், இந்த எம்பிஏ ஒரு செல்வமா அவங்க பக்கம், இந்த தொகுதி பக்கமும் சரி, இந்த திருப்பூர் பக்கமும் சரி, சத்தியமா நான் பார்த்தது கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேளுங்க. ஏன்னா ஜெயிச்சியே ஓட்டு போட்ட மக்கள் நாங்க ஓட்டு போட்டோம், ஜெயிச்சியே ஏன் அந்த பக்கம் வர மாட்டீங்க? ஏன்னா வர மாட்டாங்க. அவங்களுக்கு சம்பளம். ஏன்னா அங்க அடி சம்மட்டி அடி அடிப்பாங்க. ஏன் தொகுதி பக்கம் நீ போகக்கூடாது, ஓட்டு போட்டா கம்முன்னு அமைக்கின்னு வீட்டுல ஏறு. இதுதான் அவங்களுக்கு தப்பிக்கப்படுகிறது. சீமானனுக்கு எங்கிருந்து பணம் வருது, எங்கிருந்து யார் பணம் கொடுக்குறாங்க, எந்த ஊர்ல இருந்து பணம் கொடுக்குறாங்க? இதை ஏன்னா இந்த நோனாவட்டுல நீங்க கேக்குறீங்க. நீங்க ஒத்த ரூபாய் இல்லாம திருட்டு வந்து கர்நாடக சொத்து வந்து ஏன் ஒத்த கூட கேட்கல? மார்க்கெட்டில் ஜெயலலிதா மார்க்கெட் இவ்வளவு சொத்து வந்து ஏன் கேட்கல? ஏன்னா நம்மெல்லாம் மூளைச்சலவு செஞ்சு செஞ்சு நம்மள அடிமைப்படுத்தி வச்சிட்டோம். இதுக்கு ஒரே தீர்வு தான் என் அன்பு மக்களே, நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு வாக்கு ஒரே ஒரு முறை வாக்கு செலுத்திட்டீங்கன்னா இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி நீங்க சட்டமன்றத்துக்கோ இல்ல பாராளுமன்றம் அமைச்சிட்டீங்கன்னா இவங்க வெட்ட வெளிச்சம் எல்லாம் தெரிஞ்சிடும். இவங்க இவரு 60 வருஷமா இவங்க வாக்கு வாங்கி என்ன பண்ணிட்டு தெரிஞ்சிடும். அவங்க வந்தவங்க தன்னால ஃபுல்லா தெரிஞ்சிடும். அதனால ஒரே ஒரு முறை இந்த நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க. இப்ப புதுசா ஒரு ஐயா நம்ம முதல்வர் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு, ஓரணியில் தமிழ்நாடு. சரி, ஓரணியில் தமிழ்நாடு வந்துடுறோம். சரி, இதுக்கு நோக்கம் என்ன? நோக்கம் என்னன்னா, நீங்க யாரும் அரசு அலுவலகத்துக்கு போக வேண்டாம், உங்கள் வீடு தேடி அரசு அலுவலகம் வரும். எப்ப வந்தது அரசு அலுவலகம்? ஏன் 4 வருஷமா தெரியலையா? 4 வருஷம் தெரியலையா? சரி, வீட்டுக்கு வந்து கேட்கு. இப்போ ஒரு கால் வர பண்றாங்க, போன் பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, இந்த விளம்பரத்துல உங்களுக்கு பல்லு ஈரல் என்ன பிரச்சனையா, உங்க பேஸ்ட் உப்பு இருக்கா, உங்களுக்கு நீங்க வந்து நல்லதா வளர்க்குறீங்களா கேட்பாங்கல்ல. அது மாதிரி இப்போ அழைப்பு கொடுத்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, இந்த 5 ஆண்டு காலத்துல ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கா? அடா பாவீங்களா, ஏண்டா உங்களை ஜெயிக்க வச்சது வந்து ஓட்டு போட்ட மக்கள் இருந்து 60 வருஷம் உங்களுக்கு குறை தாண்டா இருக்கு, இன்னும் எங்களை குறை குறைன்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? நம்ம எப்படா திறந்து போறோம்? நம்ம எப்ப திறந்து போறோம்? நம்ம எனக்கு பழக்கமாயிடுச்சு. எனக்கு வந்து கையை எடுத்தா வந்து பாத்தீங்கன்னா அந்த உதயசூரியன் தான் வருது, ரெட்டலை தான் வருது. ஒரே ஒரு வாட்டி இதெல்லாம் வந்து பாருங்களேன். இந்த விவசாய சின்னம் மாநில கட்சி நீங்க வந்துட்டோம். இன்னைக்கு இனிமே உங்க பாட்சா உங்களை போய் பித்தலாட்டம் எதுவுமே இங்க செல்லாது. நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும்னா எங்களுடைய அரசியல் கொள்கையை நீ பேசிதான் ஆகணும். எங்களுடைய பின்புலம், எங்களுடைய அரசியல் கொள்கை எங்களை நீங்க தவிர்க்கலாம், எங்களுடைய ஆட்சி வரையும் நீ தவிர்க்கவே முடியாது ராஜா. எங்க சொன்னாலும் சரி எங்களோட கொள்கையை நீங்க செஞ்சுதான் பேசிதான் ஆகணும். எல்லாம் வாட்சிங், கீப் வாட்சிங் சொல்லுவாங்கல்ல, எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. படித்த இளைஞர்கள் வந்துட்டாங்க, படித்த தம்பி தங்கைகள் வந்துட்டாங்க. இனி திராவிட கொள்கைகளை திருட்டு திராவிட மலை செல்லாதீங்க, இனி செல்ல வாய்ப்பே கிடையாது. அதனால எங்களுக்கு இந்த ஒரு முறை மட்டும் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க. வாக்கு செலுத்தி பாருங்களேன், என்னதான் பண்றாங்க, கட்டிங் எடுக்கிறாங்க, தெரு தெருவா கூவி எடுக்கிறாங்க, திண்ணை பிரச்சாரம் பண்றாங்க, என்னென்னவோ பேசுறாங்க. ஒரே ஒரு முறை மட்டும் வாக்கு செலுத்தி பாருங்க, செலுத்தி பாருங்க, அப்புறம் என்ன நடக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தா எங்களுக்கு இடம் கிடையாது, இங்க போடாதீங்க, அங்க போடாதீங்க, அங்க உங்களுக்கு கிடையாது, இங்க பிரச்சனை வரும். இதை சொல்லி சொல்லி எங்களை வந்து கிட்டத்தட்ட அடிக்க ஒடுக்குறாங்க. ஏன்னா எங்க கொள்கை அது மாதிரி, எங்க கொள்கையை பத்தி யாரும் பேச முடியாது. ஏன்னா திருட்டு திருட்டு திராவிடம் தான் எல்லாமே இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து மக்களுக்கு காசு கொடுக்கலாமா, மக்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்கலாமா, மக்களுக்கு டிவி கொடுக்கலாமா, மக்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் கொடுக்கலாமா, ஃபேன் கொடுக்கலாமா, இதையே பத்தி பேசி பேசியே இலவச பத்தியே பேசுவாங்க. இவங்க எல்லாமே விளம்பர அரசியல தான். நீங்க இந்த பக்கம் மீனம் பக்கம் போனீங்கன்னா போய் பாருங்க, அந்த பெரிய பெரிய அந்த மெட்ரோ பிரிட்ஜ் பாருங்க, நாங்கள் ஆண்டுக்கு இவ்வளவு ரூபாய் கல்வி கடன் அடைத்திருக்கிறோம், நாங்கள் ஆண்டுக்கு விவசாயத்துக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறோம். அந்த சூரட்டை பாருங்க, பார்த்தா வயிறு எரியும். அட பாவீங்களா, எதுவுமே கொடுக்காம இப்ப அவளுக்கு மட்டும் மனசு வருது உங்களுக்கு. ஒரு திட்டம் கூட நீ அறிவிக்காம சோறு, இவங்க எல்லாமே விளம்பர அரசியல் தாங்க, மக்கள் அரசியலே கிடையாது. விளம்பர அரசியல் மட்டும்தான் அவங்க. மண்ண எந்த அரசியலை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பேச தெரியாது. அது ஒரு தத்தி பாத்து படிக்கிறத பத்தி அதுக்கு என்ன தெரிய போகுது, யாரும் சொல்லி கொடுத்தா பேசுவாங்க. சிந்திங்க மக்களே, நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி பாருங்க. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய கல்வி, எங்களுக்கு நாங்க சொல்றோம், எந்த அரசியல்வாதியாச்சும் நாங்க ஜெயிச்சு வந்தா தரமான கல்வி இலவசம் தரம்னு சொல்றாங்களா, தரமான மருத்துவம் கொடுன்னு சொல்றாங்களா, தரமான உங்களுக்கு குடிநீர் இலவசம் சொல்றாங்களா? ஒரு குடிநீர் என்பது அனைத்து உயிர்களுக்கும் தேவையானது ஒரு குடிநீர். அந்த குடிநீரை நீ அதர் கார்பரேட் கம்பெனி வித்துட்டு அவன் போர் போட்டு இன்னைக்கு 30 ரூபா 50 ரூபா வித்துட்டு இருக்கான். இன்னைக்கு கோடை காலம் முடிஞ்சிருச்சு. நாம் தமிழர் கட்சியாச்சும் நீங்க நம்ம இந்த ஃபாரஸ்ட்ல காட்டுல பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வச்சிருக்கோம். இந்த ஜெயிச்சு வந்த கட்சிக்கு ஒரு முன்னெடுப்பு கூட பண்ணாம மக்களுக்கு ஓட்டை மட்டும் வாங்கி சிந்திச்சு சிந்திச்சு ஓட்டு மட்டும் வாங்கி இவ்வளவு ஜெயிச்சு பணம் சேர்த்து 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 தான் இன்னைக்கு சைத்தனல்ல கல்யாணம், கேளமதுரை கொடிமரம், வழிநடுக்க தோரணம், 200-300 காரு. யாரோட பணம்? யாரு பணம்?
ஏன்னா அப்ப என்ன அவங்க அப்பா அம்மா என்ன ராஜராஜ சோழனா கோடி ரூபாய் சம்பாதிச்சு போயிருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. Dmk ஏடிஎம்கே ஒரு ஒரு வார்டு வீட்டுக்கு போங்க, கோடிக்கணக்கான சொத்து வச்சிருக்கான், கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து எங்கிருந்து வந்தது? நீங்க கேரளா போங்க, ஒவ்வொரு வீட்டுல ஒரு வார்டு நம்பர் தலைவர்ல இருந்து பாத்தீங்கன்னா 10-15 கார் வச்சிருக்கான், 20 லாரி வச்சிருக்கான். கேட்டா தொழிலதிபர். டேய் என்னடா தொழிலதிபர் நீங்க? என் மண் வளர்ச்சி எல்லா வளர்ச்சி திருடி தின்னு தின்னு தொழிலதிபரா நீங்க? கேட்டா 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு தொழிலதிபர். என்ன தொழிலதிபர்? அங்க இங்க மண் திருடி இங்க விற்கிறது, இங்க இருந்து மண் திருடி அங்க விற்கிறது. இதுதான் சம்பாதிச்சிருக்காங்க 50 ஆண்டு காலமா. கைத்துல பட்டப்பட்ட செயின் பார்க்கும் போது வயிறு ஏறுதுங்க, வயிறு ஏறுதுங்க. உங்களுக்கு ஏன் எங்களுக்கு வர கோவம் ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? எப்படி அவங்க வரும்போது எம்டியா வராங்க? எப்படி அவங்க லாரி, காரு, பங்களா, வீடு எப்படி வாங்க முடியும்? யோசிக்க மாட்டீங்களா நீங்க? ஒரு நாளும் யோசிக்க மாட்டீங்களா? யோசிச்சுதான் பாருங்களேன், கொஞ்சம் ஏதாவது யோசிச்சு பாருங்களேன். இவங்க பணம் எங்கிருந்து வருது? யாரு பணம்? யாரோட பணம்? உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும்னா கட்சிக்கு 10-20 கோடி கொடுக்கணுங்க. அப்ப அந்த பணம் எங்கிருந்து வருது? யாரோட பணம் அது? நம்ம பணம் கிடையாது, அது யாரோ பணம். அப்படி போறதுனாலதான் எல்லாம் ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. நம்ம தலையில முளக்கா அடிச்சிட்டு இருக்காங்க, ஏறி உட்காந்து பேசுறாங்க இன்னைக்கு. இத மக்கள் எல்லாம் உணரணுங்க. இத மக்கள் எல்லாம் உணர்ந்தா மட்டும்தான் தமிழ் தேசியம் என்ற சூப்பரான ஒரு விடியல் நமக்கு காத்துட்டு இருக்கு. அந்த தமிழ் தேசியம் நீங்க பார்க்கணும்னா ஊழல் லஞ்சம் இல்ல தூய தமிழ் தேசியம்னா இது எதுவுமே இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இவங்களை முதல்ல காலி பண்ணா மட்டும்தான் நம்ம சொல்லதான் நடக்கும். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சில பேருக்கு குழப்பமா, தமிழ் தேசியமா? அதுதான் தமிழ் தேசியம். ஐயோ புரியலையே, நமக்கு திராவிட தேசியம் தானே, நமக்கு திராவிடம் சித்தாந்தம் தானே, தமிழ் தேசியமா? நாங்கள் வந்தால் தமிழை ஆட்சி மொழியாக்குவோம். எப்போ? 60 வருஷமா. நாங்கள் வந்தால் வந்தால் என்ன? அதான் வந்துட்டியே. இப்ப ஐயா ஸ்டாலின் பேசுறாரு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு சில வார்த்தை நாங்க வந்து எதிர்த்து பேசணும், எதிர்த்து கேள்வி கேட்டோம். ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒண்ணுமே கேட்க முடியல. வாயை அடைக்கிறாங்க. யார் அடைக்கிறாங்கள? யாரு அடைக்கிறாங்கள? பயம் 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 பயம். அவன் என்ன சொல்லிட்டு போனான்? எனக்கு பயம். ஏன் பயனா? ரைடு நீ கேட்டா ரைடு, அப்படி ரைடு மாதிரி அப்படி போய் அப்படி சைடு. இது ஒரு ஆட்சி. இது ஆட்சி. நம்ம மக்கள் ஓட்டு போட்டு இவங்களை ஆட்சி உட்கார வச்சா இப்படித்தான் பண்ணுவான் அவன். மக்கள் உணரணுங்க. மக்கள் உணர்ந்தா மட்டும்தான் தமிழ் தேசியம் மலரும். மக்கள் உணர்ந்து வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி பாருங்க, தமிழ் தேசியத்தை வாக்கு செலுத்தி பாருங்க. அண்ணன் செந்தமிழ் சீமான் கரம் கூறுங்க. கரம் சேர்த்தால் மட்டும்தான் இன்னைக்கு திருப்பூர் நகரம் புத்துயிர் பெறும். இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இன்னைக்கு பார்த்துருப்போம். நம்ம சொந்த அப்படி அப்படி பேடி பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லா ஜி ஸ்கொயர் தான் வாங்கியிருக்காங்க. ஃபுல்லா ஜி ஸ்கொயர் தான். எத்தனை ஏக்கர் பார்த்தீங்கன்னா பல ஏக்கர் வித்துட்டாங்க. இடத்த ஃபுல்லா வித்துட்டாங்க. ஒரே ஒரு அவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், எங்களுக்கு வீட்டு மனைக்குது அது போதும், எங்களுக்கு வீட்டு மனைக்குது. என்ன வீட்டு மனையே பட்டாவாடா? வீட்டு மனையே பட்டா கிடையாது. நாளைக்கு வந்து எல்லாம் வித்துட்டு அதே எடுக்க மாட்டா என்ன நிச்சயம்? எடுத்துருவான், தெருத்துவான். முழிச்சுக்கோ, முழிச்சுக்கோங்க. தமிழ் தேசிய வாக்களிங்க, நாம் தமிழர் கட்சி வாக்களிங்க, அண்ணன் செந்தமிழ் சீமானை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற விகிதத்தின் கோட்பாடு பார்த்தீங்கன்னா பெண்ணும் ஆணும் சம வாக்களி ஓட்டு போட போறாங்க. அதனால பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, அண்ணன் சீமானை கை கோருங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சசிகுமார் அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
திருப்போரூருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, சமராபுரி என்ற சொல்லும் உண்டு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவுகள், கொள்கைகள், கோட்பாடுகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்பதை பல மேடைகளில் கடந்த 13 ஆண்டுகளாக அண்ணன் கூறிவிட்டார். பெரியார் என்ன செய்தார் என்று தெரியுமா? அண்ணா என்ன செய்தார் என்று தெரியுமா? கலைஞர் என்ன செய்தார் என்று தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா என்ன செய்தார் என்று தெரியுமா? என்றெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியுமா என்ற கேள்விகளை உங்களிடம் வைத்து தெரியாது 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 என்று மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் ஓட்டுகளை போட்டு எங்களை மன சோர்வு அடைய வைத்ததை தவிர வேறொன்றும் நீங்கள் செய்யவில்லை. குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது நம்முடைய முன்னோர்களின் வாக்கு. திருப்போரூர் நிலப்பரப்பிலே நாம் அறிந்தது நம்முடைய இனத்தினுடைய தெய்வம் ஈசன் அவர்கள் மலை மீது குடியிருக்கவில்லை என்றால் இந்த மலை நீங்கள் எல்லாம் இப்போது பார்க்க முடியாது. உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் இது மலை என்று புகைப்படத்தை காட்டியும் வலை ஒளியில் காட்டியும் தான் எடுத்துக்காட்டாக காட்ட முடியும். சற்று சிந்தித்து பாருங்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஊராட்சி மன்ற தேர்தல் நடந்தது இதே திருப்பூர்ல. எங்க அண்ணன் ஆதி தமிழர் தேவராஜ் அவர்கள் திருப்பூர் பேராட்சி மன்ற தலைவர். துணைத் தலைவரை இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கூட்டணி கட்சிகள் கூட்டணி பேசும்போது இரு தலைவர்கள் அமர்ந்து பேசி கூட்டணியில் விசிகாவிற்கு துணைத் தலைவர் பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்பது உடன்பாடு. இது திமுக தலைமை செய்ததா? திமுக தலைமை செய்ததா? அப்புறம் எதுக்கு நீ சமூக நீதி பேசுற, சமத்துவம் பேசுற, சகோதரத்துவம் பேசுற? எல்லாம் வெற்று அறிக்கை. மிகப்பெரிய பிரச்சனை.
இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கலாம். அறிக்கையை விடுவதில் இவர்கள் வல்லவர்கள், செயல் திட்டங்களில் சொல்வதில் இவர்கள் வல்லவர்கள், செயல்படுத்தி காட்டுவார்களா என்றால் கிடையாது. இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதியிலே பாதாள சாக்கடை திட்டம் எப்போது தொடங்கியது என்று நான் பெருமளவு வெளியே போத்தவல, எங்கள் திருநாட்டில் நாங்கள் எங்கள் நல்லாட்சினா இங்கே சொல்றேன் நான். பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்று தெரியும். எங்கேயும் போத்தவல, நீங்க இந்த சான்றோர் தெருக்கு போங்க, நோண்டி போட்டு எத்தனை நாளாவது எவ்வளவு கழிவு தண்ணி வெளியே சாக்கடையில போகுதுன்னு பாருங்க. இங்க ஆட்சியில பொறுப்பு இருக்கிறதுலாம் என் மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பன் தான். இது எங்க பங்காளி சண்டை. ஏன் நான் இதை குறையாக கூறவில்லை? நாங்கள் வந்தால், நாம் தமிழர் கட்சி அரியானையில் அமர்ந்தால் என்ன செய்வோம் என்பதற்கான விளக்கம் தான் இது. செய்ய முடியாத ஒரு திட்டம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்தோம் அது கிடப்புல போறது, காலதாமதப்படுத்துறது, மக்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது. கல்விங்க, இன்னைக்கு கல்வி வியாபாரம் ஆயிடுச்சு, மருத்துவம் வியாபாரம் ஆயிடுச்சு, குடிநீர் வியாபாரம் ஆயிடுச்சு. எல்லோரும் எனக்கு முன்னாடி பேசுங்க எல்லாரும் சொன்னாங்க. இந்த மூன்றும் தரமாக சமமாக ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் இங்க பணத்துக்கு போட்டி பொறாமே இருக்காது, வெட்டு குத்து கொலையே நடக்காது. சத்தியமா சொல்றேன், இது உறுதி. 10,000 ரூபாய் இருந்தா போதும், நிம்மதியா வாழலாம். ஆனா அது நடக்குதா? வெறும் 10,000 ரூபாய் ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலையை போய் சம்பாதிக்கிற ஒரு குடும்பம் தன்னோட பிள்ளைய அரசு பள்ளியில படிக்க வைக்கிறாங்க. 50,000 வாங்குகிற பொறியியல் படித்த ஒரு குடும்பம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் வாங்குற ஐடி கம்பெனியில் பணியாற்றுற ஒரு குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. இந்த ஏற்றத்தாழ்வுகள் அந்த சமூகத்தில் நிலவியது யார் காரணம்? அந்த பிள்ளைகள் மனதில் என்ன படியும்? ஒரு அரசு பள்ளியில படிக்கிறவர்களால சாதிக்க முடியுமானா சாதிக்க முடியும். எப்படி இப்ப சாதிக்க முடியும்? 9 மணிக்கு அரசு பள்ளியில முதல் வகுப்பு ஆரம்பிக்குதுன்னா ஆசிரியர்கள் வருவதற்கு 9:30 மணி ஆகுது. காரணம் என்னக்கா, வருகின்ற ஆசிரியர்கள் ஃபுல்லா உள்ள இருந்து வராங்க, சென்னை பகுதியிலேருந்து வராங்க, புறநகர் பகுதியிலேருந்து. பேருந்து வசதி இல்லை, சாலை நெரிசல், மெட்ரோ போடுற பேர்ல பாதி குண்டு குழிமா நோண்டி போட்ட. 9:30 மணிக்கு அவங்க வந்து முதல் வகுப்பு எடுத்தா அவங்க அந்த பாடத்தை முழுமையா முடிக்க முடியுமா? தேர்வுல மாணவன் மார்க் எடுக்கல. மெட்ரிகுலேஷன் வகுப்பு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் ஓரளவுக்கு படிக்கிறான், சிபிஎஸ்சியில் படிக்கிற மாணவன் சிறப்பாக படிக்கிறான். காரணம் என்ன? இந்த ஏற்றத்தாழ்வு சமநிலையற்ற ஒரு சமூகத்துல கல்வியும் அதே நிலையில கொடுக்கறதுனால தான். என்னுடன் பயிர்ந்த சக மாணவர்களில் என்னுடைய பேட்ச்லேருந்து வெளியே வந்தவங்கள என் கூட படித்த மாணவர் மாவட்ட நீதிபதியாக இருக்காரு, வழக்கறிஞராக இருக்காங்க, பொறியியல் வல்லுநர்களாக இருக்காங்க, எவ்வளோ தொழிலதிபர் இருக்காங்க. காரணம் என்ன? நாங்கள் படித்த காலத்தில் ஓரளவுக்கு சமமாக சரியாக கல்வி இருந்ததற்கான சான்றாக இதை கூறுறேன். இன்னைக்கு அப்படி இருக்கா? ஏன்னு நம்ம தோழர் சொன்ன மாதிரி ஏன் லேட்டாக வரேன்னு கேட்டால் பாட்டில் தடிக்கிறான், இதை படிக்கிறான்னு சொன்னாக்கா அவரை ரூம்ல பூட்டி வச்சு அடிக்கிறான். எத்தனையோ நீங்கள் காணொலிகளை பார்த்துருப்பீங்க. இதே திருப்பூர் ரவுண்டானால கொலை, திருப்பூர் எங்கன்னா கொலையை நீங்கள் கண் கூட பார்த்துருக்கீங்களா? அந்த பெருமையும் இந்த நிலத்தில் நிகழ்ந்துடுது. காரணம் என்ன? சட்ட ஒழுங்கு சரியில்லை.
எளிமைக்கு பெயர் போன எங்கள் ஐயா காமராஜரை பற்றி திருச்சி சிவா அவர்கள் பேசியதற்கு பொங்காத இந்த வாய்கள், அண்ணன் சீமான் அவர்கள் சின்னதாக ஒரு விடயம் பேசினாலும் பொங்குவாங்க, கொந்தளிப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டாக்கா, தமிழ் மகன் ஒருவன் இந்த நிலத்திலே தன்னெழுச்சியாக உச்சத்தில் வரக்கூடாது, ஆட்சி அரியணையில் அமரக்கூடாது என்பது இவர்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. இவர்கள் சிந்தனையை ஒரு நாளும் வெல்லப் போவதில்லை. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாது. நாம் தமிழர் கட்சி தனிச்சு இந்த களத்திலே நிற்கும். இந்த 2026 தேர்தலும் அப்படிதான் சந்திப்போம். உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க பார்க்கலாம், இங்க வெறும் 40 பேரை போட்டுட்டு ஒரு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறான்ட்டு. இங்க வந்திருக்கிற 40 பேரும் அவங்களுடைய சொந்த வேலையை விட்டுட்டு, அவர்களுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில இருக்கிற தனிப்பட்ட இன்ப துன்பங்களை விட்டுட்டு இந்த நிகழ்வு வந்து கலந்து நிற்கிறாங்க. யாருக்கும் காசு கொடுக்கல, என்ன சொன்ன மாதிரி குவார்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல. உணர்வு பூர்வமாக உண்மையும் நேர்மையுமாக இந்த களத்தில் வந்து நிற்கிறோம். இந்த நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற 60-70 ஆண்டுகளாக நான் ஆண்டோம், 5 வருஷம் நாங்கள் ஆண்டோம், 10 வருஷம் நாங்கள் ஆண்டோம்னு சொல்கின்ற இந்த திராவிட கட்சிகளுக்கு சவால் விட்டு கூறுறேன். பக்கத்துல நீங்க ஒரு மேடை போடுங்க, நாங்க ஒரு மேடை போடுறோம், எங்களுடைய கொள்கையை சொல்றோம், உங்களுடைய கொள்கையை சொல்லுங்க. காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் நான் இந்த நாம் தமிழர் கட்சி விட்டு விலகிறேன், அரசியல் களத்திலிருந்து விலகி நிற்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு முதல்வரான திரு ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனை வீட்டில் போய் சந்திக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவருடைய மூத்தவர் அண்ணன் முத்து அவர்கள் இறந்துட்டாரு. இதை பெருசா விளம்பரமாக்குற திமுக கிட்ட விலை போயிட்டாரு அப்படின்ட்டு. தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக போராடி கொண்டிருக்கின்ற, குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத அண்ணன் தூக்கி பிடித்து பேசுவார்கள். அப்பெல்லாம் யாருமே எதுவும் சொல்ல மாட்டியே, அண்ணனை பத்தி நல்லா பேசுறாரு அப்படின்ட்டு. அப்ப அண்ணன் திருமாவளவன் கிட்ட அண்ணன் சீமான் வேலை போயிட்டாரா? உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் ஏமாற்று வேலைகளும் இனி இந்த சமூகத்தில் நடக்காது. சத்தியமாக கூறுகிறேன், இந்த 26 தேர்தல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. என்னுடைய தோழர் ஒருவர் கூறினார், கடந்த 10 ஆண்டுகளாக காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற மதிப்பிற்குரிய செல்வம் தோழர் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து அவருடைய திட்டப்பணிகளில் இது நடந்திருக்கிறது என்று அவர் முன்னால் நின்று இது செய்தது உண்டா? திருப்பூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மதிப்பிற்குரிய அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி சட்டமன்றத்தில் பேசுறாரு, பட்டா இல்ல பட்டா கொடுங்கன்னு பேசுறாரு. இந்த தொகுதியினுடைய பிரதிநிதியா பேசுறாருங்க, வரவேற்கிற வாழ்த்துக்கள். என்னுடைய குறைய எண்ணில் ஒருவனாக உழைக்கிறாரு. ஊர் பெயரை குறிப்பிட்டு சொல்லல, சில ஊர்ல விஓ ஆபீஸ் இல்லைங்க, வில்லேஜ் ஆபீசர் அலுவலகம் இல்ல, அதுக்கு பாத்ரூம் வசதி இல்ல, பட்டா இல்ல, புறம்போக்கு நிலத்துல வாழ்ந்து நிற்கிறோம். இதை பத்தி யாருன்னா சிந்திச்சது உண்டா? அதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருப்பூரினுடைய சட்டமன்ற தொகுதி இருந்த அதிமுகவுடைய எம்எல்ஏ மதிப்புக்குரிய அண்ணன் தண்டரை மனோகரன் அவர்கள் கிட்டத்தட்ட 120 பட்டா வாங்கி கொடுத்தாங்க இந்த திருப்பூர் தொகுதிக்கு. அவரை பத்தி பேசிட்டா நாங்க ஏடிஎம்கேட பி டீம். தவறுகள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்க தவறுகளை சுட்டி காட்டுவோம், எங்கெல்லாம் நல்லது நடக்கிறதோ அதை நாங்கள் பாராட்டி பேசுவோம், தயங்குவதில்லை என்பதற்கான எடுத்துக்காட்டான சான்றாக தான் இதை கூறுகிறோம்.
பெரும் நகரமாக பெருகி வருகின்ற இந்த பகுதியிலே என்னுடைய தோழர் ஒருவர் கூறியது போன்று அம்பேத்கர் சிலைக்கே இன்னும் நீங்கள் கூண்டை போட்டு அவர்கள் உள்ளே அடைத்து தான் வைத்திருக்கின்றீர்கள், பாதுகாப்பான சூழல் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பகுதியில் வாழ்கின்ற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை இந்த பகுதி மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க செல்லும் போது ஒன்றை மட்டும் மனசில் வைத்து செல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே. மக்களையும் மண்ணையும் நேசிக்கின்ற ஒருவன், ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்திய ஒருவன், வருங்காலங்களில் மரங்களுக்கும் செடிகளுக்கும் மாநாடு நடத்தப் போகின்ற ஒருவன், உங்களில் ஒருவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமானை தவிர வேறு யாரும் உங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் என்பதை உறுதியாக ஆணித்தரமிட்டு கூறி, நீங்கள் வருகின்ற தேர்தலிலே சற்று சிந்தித்து விவசாயி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய அண்ணன், எங்களுடைய எண்ணம் எங்கள் அண்ணன், எங்களுக்கு சின்னமே எங்கள் அண்ணனாக கிடைத்திருக்கிறார். ஆதலால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாய சின்னம். அன்புக்குரிய மக்களே, இந்த திருப்போரூர் பகுதியிலே எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் உங்களில் ஒருவனாக, மக்களில் ஒருவனாக களத்திலே தினம் தினம் தன் குடும்பத்தையும் பாராமல் நீங்கள் வலைத்தலையிலே பாருங்கள், மாதம் 30 நாளும் 30 பிரச்சனை போய் நிற்பாரு. அவருக்குன்னு சொந்த பந்தம் இருக்குது, அவருக்குன்னு குடும்பம் இருக்குது, குழந்தை குட்டி இருக்குது. இது அனைத்தையும் தியாகம் செய்துதான் பொது வாழ்க்கையிலேயே மாசம் 30 நாள் 30 பிரச்சனை பங்கெடுக்கிறாரு. இப்படி ஒரு மகனை நீங்கள் ஆட்சி அறையில் அமர்த்தாது தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காகவும் தனக்காகவும் சொத்து சேர்க்கின்ற ஒருவரை நீங்கள் ஆட்சி அறையில் அமர்த்தினால் இது போன்ற பிரச்சனைகள் மேலும் மேலும் வளரும். இனி இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் கடைசி வாய்ப்பாக களத்திலே நாங்கள் நிற்கிறோம். அதை மறந்து விடாதீர்கள். மறந்துவிட்டு நீங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த திராவிட கட்சிகளுக்கு வாய்ப்பளித்தால் இந்த நிலத்தையும் உங்களையும் யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதை ஆணித்தரமிட்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.